உன் முழு இருதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுள் கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. இதற்கு இணையான, இதற்கு மே- மேலே நாம் வாசிக்கும் பொழுது அதிலே இதற்கு ஒப்பனையான என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு இன்னும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, இதற்கு இணையான என்று சொல்லி. It's equal to the first command, it's equal to the first command என்று சொல்லி. ஸோ இது ஆண்டவரை நேசிப்பது எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே அளவு மனிதன் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி, இது செகண்டரி என்று ஆண்டவர் சொல்லவில்லை, இது பிரைமரி, இது செகண்டரி என்று ஆண்டவர் சொல்லவில்லை. இதற்கு சமமான இன்னொரு கட்டளை. இது இரண்டாவதாக சொன்னாலும் தேவன் சொல்கிறார், இதற்கு சமமான கட்டளை என்று சொல்லி, கற்பனை என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமான.